அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் அவன் பார்த்து கொள்வான், அது எல்லாம் நீ பார்த்துக்கொள் என்ற அடிப்படையில் வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் எழுதப்பட்டது என்பதன் தொடர்பாக நான் இந்த யூடியூப் சேனல் மூலமாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன். அனைவரும் இது கூர்ந்து கவனித்து சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் அவன் பார்த்து கொள்வான் என்றால் அப்படியே விட்டு விடக்கூடாது. ஏனென்றால் ஒரு செடி ஊனுகிற ஒரு செடி நடுகிறோம் என்றால் அதுக்கு நீர் ஊற்றி விட்டால் போதாது, அதை பாதுகாக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் எல்லாம் அவன் பார்த்து கொள்வான். ஆனாலும் வந்து வேர் வந்து சாதாரண முறையில் நீ அதில் எல்லாம் நீ பார்த்துக்கொள் என்ற வார்த்தை தான் உண்மையானது. எல்லாம் அவன் பார்த்து கொள்வான். வார்த்தை அடிப்படை ஜாதக பலன் எழுதப்பட்டது. அதன் தொடர்பாக சொல்லுகின்றேன். ஆனால் வந்து எல்லாம் அவன் பார்த்து கொள்வான் என்ற அடிப்படையில் இந்த எண்கணிதம் எப்படி என்பதெல்லாம் நான் விளக்கமாக சொல்லி வருகின்றேன். அதனால் ஒரு வேருக்கு, ஒரு செடிக்கு வேர் எப்படி முக்கியமோ, நீர் முக்கியமோ, அதுபோல தான் இந்த வார்த்தை அடிப்படை சொல்லி கொண்டு வருகின்றேன். வார்த்தைக்கு வேறு இருக்கு என்பதைத்தான் இதை நான் உறுதியாக சொல்லுகின்றேன். ஒவ்வொரு எண்ணும் ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு விதி எண்ணாக செயல்படுகிறது என்பதைத்தான் இந்த வீடியோக்கள் மூலமாக சொல்லி கொண்டு வருகின்றேன். ஆனால் ஒரு கன்று செடி ஊனுகிறோம் என்றால் அது முறையாக ஊன்றி ஊனி அதை நட்டு அதுக்கு நீர் ஊற்றி பாதுகாத்து வந்தால்தான் எல்லாம். ஆனாலும் வந்து செடியை ஊனிட்டு அப்படியே போ போனாக்கா அது ரொம்ப தவறு. அது வந்து பாதுகாப்பு இல்லை, அது செடி உங்கள் மீது சாபத்தை ஏற்படுத்தும். அதனால் இந்த வீடியோக்கள் மூலமாக இந்த எண்கணித ஜோதிடம் எப்படி என்பதையெல்லாம் இந்த வீடியோக்கள் மூலமாக ஒரு வேர் போல ஒவ்வொரு வார்த்தைக்கும் உயிர் உண்டு, வேர் உண்டு என்பதை நான் இந்த வீடியோக்கள் மூலமாக சொல்லி கொண்டு வருகின்றேன். எல்லாம் அவன் பார்த்துக்கொள்வான், அதையெல்லாம் நீ பார்த்துக்கொள். இளமை அல்லும், இளமை அல்லும் என்ற ஒரு வார்த்தைக்கு விதியின் ஒன்று. அப்போ இளமை அல்லும் என்ற ஒரு வார்த்தைக்கு அதுக்குரிய எண்கள் ரெண்டு ஏழு அஞ்சு ஒன்று நாலு ஒம்பது ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்கா முப்பத்தி ஒம்பது, முப்பத்தி ஏழு. அதை ஒன்பதாக வகுத்து விட்டால் மீதி ஒன்று வருகிறது. அதாவது இளமை அல்லது, இளமை அல்லது என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் ஒன்று.
அந்த இளமை அல்லது என்பது சிறு குழந்தை முதல் அது சொல்லலாம், இருபத்தேழு வயது வரை அதை சொல்லலாம். இளமை அல்லது என்ற வார்த்தை இருபத்தேழு வயது வரை சொல்லலாம். அது ஆணுக்கும் பெண்ணுக்கும். ஆனால் பொதுவாகவே வந்து பெண்களுக்குத்தான் அதை உறுதிப்படுத்தி பாடல்கள் எழுதப்பட்டு வருகிறது. இளமை அல்லது, இளமை அல்லும், இளமை அல்லது என்ற வார்த்தைக்குத்தான் விதி எண் ஒன்று. ஆனாலும் வந்து இளமை அல்லது என்ற ஒரு வார்த்தை இருபத்தேழு வயசு வரை குறிப்பிடலாம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் பறவைகளுக்கும் ஜீவராசிகளுக்கும் அனைத்துக்குமே இது சொல்லப்படுது. மனிதருக்கு மட்டும் இருபத்தேழு வயது வரை. மற்ற பிராணிகளுக்கெல்லாம் அதுக்கு என்ன வயசோ அதை பொறுத்தளவு தான் அது. ஆனாலும் வந்து இளமை அல்லது என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண் ஒன்று. அடுத்ததாக கூப்பாடு. கூப்பாடுக்கு வந்து நான்கு எழுத்துக்கள். அந்த நான்கு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஒன்று ஆறு ஏழு ஏழு இதெல்லாம் கூப்பிட்டாங்க இருபத்தி ஒன்று. அதோடைய விதி என்கிறது மூன்று. கூப்பாடு. கூப்பாடுங்கிற வார்த்தை அதுக்கு எதுக்கு பயன்படுகிறதோ கேட்பவர்களுக்கு புரியும். கூப்பாடு என்ற ஒரு வார்த்தை விதியின் மூன்றாகும். அது மூன்றாம் எழுத்து பலனாக வருகிறது. அடுத்ததாக சாப்பாடு. சாப்பாடுக்கு வந்து நான்கு எழுத்துக்கள். அந்த நான்கு எழுத்துக்கும் உண்டான எண்கணிதம் ஒன்று ஆறு ஏழு ஏழு எல்லாம் கூட்டினா இருபத்தி ஒன்று. அதோடைய விதிங்கிறது மூன்று. சாப்பாடு. சாப்பாடு விதி எண் மூன்று. ஏன்னா சாப்பாடு இல்லைன்னா கூப்பாடாவது போடு அப்படிம்பாங்க சில இடத்துல. ஆனாலும் வந்து சாப்பாடு இல்லை கூப்பாடும் இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதான் சாப்பாட்டுடைய விதி எண் மூன்று. கூப்பாடு என்ற ஒரு வார்த்தைக்கு விதி எண்ணும் மூன்று தான். ஆனாலும் சாப்பாடு விதி எண் மூன்று. அடுத்ததாக மனப்பாடம். மனப்பாடத்துக்கு வந்து ஆறு எழுத்துக்கள். அந்த ஆறு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஒன்று ஒம்பது ஆறு ஏழு அஞ்சு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்க முப்பத்தஞ்சு. அதோடைய விதிங்கிறது எட்டு. மனப்பாடம். மனப்பாடத்துடைய விதி எண் எட்டு. பாருங்கள், ஆறு எழுத்துக்கள் வருகிறது மனப்பாடத்துக்கு. அந்த மனப்பாடத்துக்கு வந்து ஆறு எழுத்து வந்து அது எட்டாவது எண் எழுத்து வருகிறது. எல்லோருக்கும் மனப்பாடம் வராது. நல்ல திறமையாக யூகமாக படிக்கிற பிள்ளைங்களுக்கு நம்ம படித்த அந்த லைன் போகணும், அந்த வழிக்கு போகணும், நம்ம வாத்தியார் ஆகணும், நம்ம டாக்டர் ஆகணும், நம்ம இன்ஜினியர் ஆகணும், நம்ம ஒரு ஆஃபீஸர் ஆகணும், நம்ம ஒரு கலெக்டர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்களுக்கு தான் அந்த எட்டாவது எண்ணிக்கை தான் பயன்படும். சில பேர் ஆடு மேய்ச்சி மாடு மேய்ச்சி ஆளாகலாம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் மனப்பாடம் என்பது எல்லாத்துலேயும் உண்டு. படிப்பில் தான் மட்டும் இல்லை, ஆடு மாடு மேய்க்கிறதுலையும் இருக்குது, ஒரு வீட்டு வேலை செய்கிறதுலையும் இருக்குது, ஒரு வேலை செய்கிறதுலையும் இருக்குது, ஒரு தொழில் செய்கிறதுலையும் இருக்குது. அதை பார்த்து மறுபடியும் அதை செய்யணும். அதெல்லாம் மனப்பாடம் தான்.
ஆனால் மனப்பாடம் என்ற ஒரு வார்த்தைக்கு கல்விக்கு தான் அது சொல்லப்பட்டு உள்ளது மனப்பாடம். ஆனால் ஒரு இதை வந்து பார்த்து கண் பார்த்தா கை செய்யணும், அது ஒரு மனப்பாடம் தான். ஆனால் கல்விக்கு அப்படி இல்லை. ஒவ்வொரு எழுத்து ஒவ்வொரு வார்த்தை அந்த அடிப்படையிலே நம்ம வந்து படிக்க வேண்டும். அதான் மனப்பாடம். மனப்பாடத்துடைய விதி எண் எட்டு. அந்த எட்டாம் இடத்தில் நல்ல சுபக்கிரகங்கள் எட்டாம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருந்தாலும் லாபாதிபதி அந்த அஷ்டம கேந்திரத்தில் இருந்து அவர்களுக்கு நல்ல தொடர்புகள் இருந்து விட்டால் அந்த பிள்ளைகள் வந்து நல்லா படித்து நல்லா மேலே மேலே வருவார்கள். அதுக்குத்தான் எட்டாம் அதிபதி மனப்பாடம் விதி எண் எட்டாவது எட்டாம் இடத்து பலனாக வருகிறது. அதனால் வந்து மனப்பாடம் அதோடைய விதி எண் எட்டு. அடுத்ததாக கடன்கா கடன்காரன். கடன்காரனுக்கு வந்து ஆறு எழுத்துக்கள். அந்த ஆறு எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் ஒன்று அஞ்சு ஆறு எட்டு மூணு ஆறு இதெல்லாம் கூட்டினா இருபத்தி ஒம்பது. அதோடைய விதி என்கிறது இரண்டு. அப்போ கடன்காரன். அந்த இரண்டாம் இடத்து வந்து பாவக்கிரகங்கள் தோஷமான கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கடன்காரன் தான். வாழ்க்கையில் எப்படித்தான் ஏறி ஏறி கீழே விழ வேண்டியதான். ஆனால் வந்து கடன்காரனுடைய விதி எண் இரண்டு. கடன்காரன் விதி எண் இரண்டு என்றால் அந்த இடத்துல வந்து தோஷமான கிரகங்கள், கெட்ட கிரகம் அப்படிங்கிறது எது எது அப்படிங்கிறத நான் சொல்கிறேங்க. ஆனால் எல்லோருமே வந்து அந்த கிரகம் நல்ல கிரகம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி எல்லாம் இல்லை, கெட்ட கிரகம்னு ஒன்று இருக்குது. அந்த கெட்ட கிரகங்கிறது வந்து சூரியன், செவ்வாய், ராகு, சனி, கேது, இது இந்த அஞ்சு கிரகமே கெட்ட கிரகம் தான். அந்த அஞ்சு கிரகமே ரெண்டாம் இடத்துல இருந்து விட்டால் கடன்காரன் தான். வாழ்க்கையில் கடன்பட்டு கடன்பட்டு கஷ்டப்படுவாங்க. எவ்வளோதான் சம்பாதிச்சா கூட மீறி மிச்சம் வராது. அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்றது. ஆனால் கடன்காரன் கடன்காரனுடைய விதி எண் இரண்டு. அப்படி இருப்பானால கல்விக்கடன், கல்விக்கடனுக்கு வந்து ஏழு எழுத்துக்கள். ஏழு எழுத்துக்களுக்கு உரிய எண்கணிதம் ஒன்று ஒன்று ஆறு ஏழு ஒன்று அஞ்சு ஆறு இதெல்லாம் கூட்டினாக்க இருபத்தேழு. அதோடைய விதிங்கிறது ஒம்பது. கல்விக்கடன் பாருங்கள், கல்விக்கடனுக்கு வந்து விதி எண் ஒன்பதாவது விதி எண் வருகிறது கல்விக்கடன். அப்போ கல்விக்கடனுக்கு வந்து ஏழு எழுத்துக்கள், அந்த ஏழு எழுத்துக்கும் ஒன்பதாவது விதி எண் வருகிறது. எப்படியோ அரசாங்கம் வந்து ப்ரைவேட்டோ ஒரு லோனை கொடுத்து மாணவர்கள் மக்களை வந்து படிக்க வைக்குது. அதுதான் கல்விக்கடன். அரசாங்கமே லோன் கொடுக்குது கல்விக்காக வேண்டிய. நல்ல பயனுள்ள படிப்பு, நல்ல பெரிய படிப்பு, முறையான படிப்பு உள்ளவங்களுக்கு வந்து கல்வி கடன் கொடுக்கப்படுகிறது. அது எல்லா மாணவர்களும் பயன்படுத்தி கொண்டால் ரொம்ப நல்லது. அந்த கல்வி கடனுக்கு தகுந்த மாதிரி படித்து அந்த கல்வி கடனை அடைக்கணும். அப்போ தான் சர்டிஃபிகேட்லாம் கொடுப்பாங்க. படிச்சுக்கிட்டா போதாது, சில பேர் பாதி அப்போ வந்து கல்வி கடன் அடைக்கணும். அதுக்கு தான் அந்த கல்வி கடனுடைய விதி எண் ஒன்பதாவது விதி எண்ணாக வருகிறது. சரி, அடுத்ததாக தொகை. தொகைக்கு வந்து இரண்டு எழுத்துக்கள். அந்த இரண்டு எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் ஒம்பது அஞ்சு இதெல்லாம் கூட்டாக பதினாலு. அதனுடைய விதி என்கிறது ஐந்து. தொகை, தொகையோட விதி எண் ஐந்து. தொகை என்பது தொகை இல்லாம்பாங்க, பணம், அது பணத்தை தான் குறிக்குது. ஏன்னா ஆனாலும் வந்து கையால் இப்படி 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 இப்படிம்பாங்க, தொகை இல்லையாடா அப்படிம்பாங்க, பணம் இல்லையாடாம்பாங்க. அதுதான் தொகை என்பது ஐந்தாவது விதி எண்ணில் வருகிறது.
வியாபாரி, வியாபாரிக்கு வந்து நான்கு எழுத்துக்கள். அந்த நான்கு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஆறு ஒம்பது ஏழு நாலு இதெல்லாம் கூட்டினாக்க இருபத்தி ஆறு. அதோடைய விதி என்கிறது எட்டு. அப்போ வியாபாரி அதோடைய விதி எண் எட்டு. வியாபாரி வியாபாரிக்கெல்லாம் எட்டாம் இடம் தான் சிறப்பாக இருக்குது. ஏன்னா வியாபாரினா சாதாரண முறையில் இல்லை, சில்லறை வியாபாரம் இல்லை, பெட்டி கடை வியாபாரம் இல்லை, பெரு பெரு லோடு கணக்கில் இறக்கி வச்சுக்கிட்டு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பேர் தான் வியாபாரி. அது வியாபாரி வணிகம் ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் வியாபாரி தான். ஆனால் இன்றைக்கி கருவாட்டு கடை, தக்காளி பழம், த கத்திரிக்காய் இதெல்லாம் விற்கிறவங்களும் அவங்களும் வியாபாரி தான். அது வந்து சிறு வியாபாரின்னு பேர். குறு சிறு விவசாயி குறு விவசாயின்னு சொல்கிறது போல் வியாபாரியுடைய விதி எண் எட்டு. அப்போ வந்து இது சிறு இது பெரிய வியாபாரி அப்படிங்கிற அர்த்தம் ஆகிறது. அதனால் வந்து விற்பனை, விற்பனைக்கு வந்து நான்கு எழுத்துக்கள். அந்த நான்கு எழுத்துக்கும் உண்டான எண் எண்கணிதம் ஆறு அஞ்சு ஏழு நாலு இதெல்லாம் கூட்டினாக்கா பதினேழு. அதோடைய விதி என்கிறது எட்டு. பாருங்கள், வியாபாரிக்கும் விதி எண் எட்டு, விற்பனை செய்கிறவங்களுக்கும் விதி எண் எட்டாக வருகிறது. விற்பனை விற்பனை எல்லா பொருளும் வாங்குகிறோம், பொருளை அப்படியே வச்சுக்கிட்டா நட்டம் தான். ஆனாலும் வந்து நான் வார்த்தை அடிப்படையில் சொல்லப்பட்டு வருகின்றேன். வார்த்தை அடிப்படை தமிழுக்கு இரநூத்தி நாற்பத்தி எழுத்து. அந்த இரநூத்தி நாற்பத்தி எழுத்துக்கும் தனித்தனி எண்கணிதம் கொடுக்கப்பட்டு நான் வார்த்தை அடிப்படை ஊ உறுதி செய்து வருகின்றேன். சே வேருக்கு நீர் ஊற்றுவது போல் இந்த எண்கணிதத்துக்கு நான் வார்த்தை அடிப்படையில் அது ஒரு வேறு போல் நான் கணித்து உங்களிடம் சொல்லி கொண்டு வருகின்றேன். நன்றி, வணக்கம்.